எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்கள் எழுதிய வெறும் நாய் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தான் நான் உங்களோட இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறேன். ரொம்ப அழகாக மனிதர்களுடைய மனதை, அவர்கள் ஒரு சக மனிதர்களை எப்படி மதிக்கிறாங்கங்கிறத சொல்லக்கூடிய ஒரு சிறுகதை. இந்த கதை எப்படி துவங்குது அப்படின்னா, ஒரு தென்னந்தோப்பு, அழகான ஒரு தென்னந்தோப்பு. அந்த தென்னந்தோப்பை காவல் காக்கக்கூடிய ஒருத்தன் தன்னுடைய குடும்பத்தோட அந்த தென்னந்தோப்புலேயே வசிச்சுட்டு வருவான். அந்த தென்னந்தோப்பு காவலாளி, அவனுடைய மனைவி, அவங்க வந்து ஒரு நாய், லோக்கல் நாய் ஒன்று வளர்ப்பாங்க. தெருநாயை வந்து ஒன்று எடுத்து வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க குடிசை வந்து அந்த தென்னந்தோப்புலேயே இருக்கும். அந்த தென்னந்தோப்புக்கு எதிரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை இருக்கும். அந்த மருத்துவமனை எப்படி இருக்கும் அப்படின்னா, 3 மாடி கட்டடம், கீழே தரைத்தளத்தில் டிஸ்பென்சரி இருக்கும். அதாவது வரக்கூடிய நோயாளிகளெல்லாம் டாக்டர் பார்த்து அட்டன் பண்ணக்கூடிய அந்த டிஸ்பென்சரி இருக்கும். அதுக்கு மேலே இரண்டாவது தளத்தில் உள்நோயாளிகள் அனுமதித்து அவங்கள வந்து பார்க்கக்கூடிய ஒரு டிஸ்பென்சரி, அதாவது ஒரு உள்நோயாளி பிரிவு இருக்கும். அதுக்கு மேலே மூன்றாவது தளத்தில் அந்த டாக்டர் மருத்துவர் வந்து தன்னுடைய குடும்பத்தோட குடியிருப்பார். இப்படி தான் அந்த டிஸ்பென்சரி இருக்கும். அந்த மருத்துவரும் ஒரு நாய் வளர்ப்பார். அது எப்படிப்பட்ட நாய்னா, உயர் ஜாதி, அதாவது ஒரு ஃபாரின் பிரீடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பல லட்சங்கள் கொடுத்து வாங்கி அந்த நாயை வளர்த்துக்கிட்டு இருப்பார். ரொம்ப ப்ரெஸ்டீஜாக அதை வந்து டெய்லி வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போவார். தென்னந்தோப்பு வாட்ச்மேனுக்கு அந்த வழியாக அவர் வாக்கிங், அந்த கம்பீரமாக அந்த நாயை கூட்டிகிட்டு வாக்கிங் போகும்போது இந்த வாட்ச்மேனுக்கு ஒரு விசித்திரமான ஒரு ஆசை வரும். இந்த மருத்துவர் கூட நம்ம எப்படியாவது ஒரு நட்பு வச்சுக்கணும், நம்மளை பார்த்தோன்னே ஒரு சிநேகமாக சிரிக்கிற அளவுக்கு ஒரு நட்பை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு அவர் என்னவோ தெரியல அந்த ஒரு ஆசை வந்துடும். அந்த ஆசைக்காக அவர் பல விதமாக முயற்சி பண்ணுவார். அது எதுவுமே இந்த வாட்ச்மேனோட மனைவிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர் எதுவுமே கண்டுக்க மாட்டார். பல விதத்தில் முயற்சி பண்ணுவார். அவர் போகும்போது பார்த்து சிரிக்கிறது எல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்தா இந்த டாக்டர் வந்து மருத்துவர் வந்து அதை எதையுமே கண்டுக்கவே மாட்டார். அவர் பாட்டுக்கு நேராக நேர்பார்வை பார்த்துட்டு போவார். இந்த இப்படி ஒரு காவலாளி இங்கே இருக்கான், ஒரு குடிசை இருக்குன்றதே அவருக்கு தெரியாது. அவர் வேற ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி போயிட்டு இருப்பார். ஒரு நாள் அந்த தென்னந்தோப்பு வாட்ச்மேனுடைய நண்பனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும். உடனே வழியே போயிட்டு அவனை அழைச்சிட்டு வந்து, வா, என்னுடைய தோப்புக்கு எதிரில் ஒரு பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது, அந்த டாக்டர் எனக்கு தெரிஞ்சவர் தான், நான் டெய்லி பார்ப்பேன் வாக்கிங் போகும்போது, உனக்கு வந்து நல்லா ஸ்பெஷலாக வைத்தியம் பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிக்கிட்டு இவர் சிரிச்சுக்கிட்டே அந்த உள்ளே போவார். அந்த மருத்துவர் இருக்கக்கூடிய அறையில் நீ யாருன்ற மாதிரி பார்ப்பார் அந்த டாக்டர். தன்னுடைய மருத்துவமனைக்கு எதிரில் தான் ஒரு குடிசை போட்டுட்டு தங்கியிருக்கோம், அவனை வந்து டெய்லி பார்க்குறோன்ற மாதிரி அவர் காமிச்சிக்க மாட்டார். நண்பனுக்கு முன்னாடி அசிங்கமாக போயிடும். என்னடா இப்படி பண்ணிட்டாரேன்னு சொல்லிட்டு சரின்னு அப்போ வந்து அதையும் வீட்டில் மனைவிட்ட சொன்னா திரும்பியும் திட்டு விடும். நீ ஏன் இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, இந்த நேரத்தில் நீ வந்து ஒரு தோப்பில் தேங்காயெல்லாம் பறித்து போட்டாலாவது ஒரு 10 ரூபா 15 ரூபா இன்னைக்கு சாப்பாடுக்கு காசு கிடைக்கும், அவரு கூட நட்பு வச்சுக்கணும்னு உனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி திருப்பி திட்டிட்டு அவள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவா. ஆனால் இவனுக்கு மட்டும் அந்த ஆசை போகவே போகாது. ஒரு நாள் என்ன ஆகும்னா, திடீர்னு அந்த மருத்துவமனை கீழ்த்தளத்தில் அந்த சமையல் அறையில் தீ பிடிச்சி எரிய ஆரம்பிக்கும். திக்கு திக்குன்னு தீ பற்றி எரிஞ்சோன்னா எல்லாரும் மனிதர்கள் எல்லாரும் கூடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யோசனை சொல்லுவாங்க. உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, நோயாளிகளெல்லாம் காப்பாற்றணும், ஆஸ்பத்திரிலேயே ஆம்புலன்ஸ் இருக்கும், அதுவே காப்பாற்றலாம், இன்னும் நிறைய ஆம்புலன்ஸ் தேவை, உடனே பண்ணுங்க அப்படின்னு ஒருத்தர் ஒரு வயசானவர் சொல்லுவார். உடனே இன்னொருத்தர் வந்து இல்லை இல்லை முதல்ல ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க, வந்து தீயெல்லாம் அணைக்கணும், இப்படி எல்லாரும் வாயாலே சொல்லிட்டு இருப்பாங்களே தவிர யாருமே வந்து ஒரு செயலில் இறங்க மாட்டாங்க. அப்போது தன்னுடைய குடிசையிலேருந்து வெளியில் வந்த அந்த வாட்ச்மேன் அதை பார்த்துருவான். பார்த்தோன்னு அதிர்ச்சி ஆகிடும். மனைவி அதை அவனுடைய மனைவியும் அதை பார்த்துருவா. அந்த ஆபத்துலேயும் அப்போ அவனுக்கு ஒரு விஷயம், ஒரு யோசனை தோணும். இப்போ இந்த மருத்துவமனையை வந்து தீயிலேருந்து காப்பாற்றிட்டா கண்டிப்பாக இந்த மருத்துவர் முன்னாடி நாம கதாநாயகனாக தெரிவோம், அன்னிலேருந்து மருத்துவர் நமக்கு நண்பனாக ஆகி தான் தீரணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே யோசிக்காமல் அந்த நெருப்புக்குள்ளே பாஞ்சிருவான். பாஞ்சு அந்த மருத்துவமனையில் இருக்க விலை மதிக்க முடியாத பொருள்களெல்லாம் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து ஒன்று ஒன்றா வெளியில் வச்சு நிறைய பொருள்கள் சேதமாகிறத வந்து தவிர்த்துருவான். இவன் நிறைய கொண்டு வந்து வெளியில் வச்சு காப்பாற்றிடுவான். அதை அந்த மருத்துவரும் பார்த்துக்கிட்டே இருப்பார், பதட்டத்திலே இருப்பார், ஆனால் பார்த்துக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் தீயணைப்பு வண்டியும் வந்து அதுவும் சேர்ந்து அணைச்சு ஒரு வழியாக தீலாம் கட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இவன் அந்த மருத்துவர் உள்ளே போயிடுவார். இவன் நேராக மருத்துவர் முன்னாடி போயிட்டு அந்த கைகள்லாம் தீ காயத்தோடையும் கருகிய உடலோடையும் போய் நிற்பான். பெருமையாக நின்னோன்னே இப்போ கண்டிப்பாக நம்மளை வந்து தோலை பற்றி நம்மளை வந்து நண்பனாக ஏற்றுக்குவாருன்னு நினச்சிட்டு போய் நின்னா இவர் ரொம்ப சர்வசாதாரணமாக பாக்கெட்லேருந்து ஒரு 100 ரூபாய் எடுத்து கொடுப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் கீழ்த்தட்டு மக்கள்னா அவ்வளோதான், தனக்காக வேலை செஞ்சால் 100 ரூபா கொடு, அதோட முடிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி தான் அவருடைய நினைப்பு இருக்கும்ட்டு பிரபஞ்சன் அந்த இடத்துல விவரிச்சிருப்பாரு. இவருக்கு வந்து ஷாக் ஆகிடும், அந்த தோட்டக்காரனுக்கு வந்து ஷாக் ஆகிடும். என்னடா இவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்கோம், நாம இல்லைன்னா அந்த மருத்துவமனையை பாதிக்கு மேலே அழிஞ்சிருக்கோம், பல லட்சம் பல கோடிகளை காப்பாற்றி கொடுத்துருக்கோம், இவ்வளோ செஞ்சும் நம்மளை வந்து இவ்வளோ துச்சமாக பார்த்தாரே இவர் அப்படின்ட்டு. ஆனாலும் அவர் மேலே ஒரு பெரிய வெறுப்புலாம் வராது. அவன் ஒரு மாதிரி சோகமாக சிரிச்சுக்கிட்டு, வேணாம் சார் நான் காசுக்காக பண்ணல. ஏன்னா அவன் என்ன நினைப்பான்னா, ரொம்ப சந்தோஷம்பா, நீ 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 இருந்ததுனால தான் என்னுடைய மருத்துவமனை காப்பாற்றப்பட்டது, நீ உட்காரு சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி அவர் கூட உட்காந்து சாப்பிட வச்சு மனைவிக்கெல்லாம் அறிமுகம் செஞ்சு வச்சு அன்னிலேருந்து நண்பனாக ஏற்றுக்குவாருன்னு நினச்சி போவான். அவனுக்கு பாவம் அவ்வளோதான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த மருத்துவர் வேறு மாதிரி இருந்தோன்னா அவனால் அதை தாங்கிக்க முடியாது. இல்லை சார் காசெல்லாம் வேணாம், நான் காசுக்காக பண்ணலைன்னு சொல்லிட்டு வந்துடுவான். அதையும் அவன் மனைவி திட்டுவா, ஏன் நீ இப்படி இருக்க, அந்த டாக்டர் டாக்டர்னு அவர் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு அலையிறியே, ஆனால் அவர் உன்னோட ஃப்ரெண்டாக இருப்பாரா, உனக்கு அதெல்லாம் தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லுவா. இவன் காதுக்கே எட்டாது. ஒரு நாள் அவன் இந்த தோட்டக்காரனுடைய மனைவியே வந்து நோய்வாய்ப்பட்டுருவா. அப்போ அவனுக்கு நல்ல சான்ஸ் கிடச்சிரும். இப்போ நம்ம கூட்டிகிட்டு போனால் கண்டிப்பாக நம்ம இதுக்கு முன்னாடி அந்த வீட்டை காப்பாற்றிருக்கோம், அதனால் நம்ம வந்து இந்த தன்னுடைய மனைவியை வந்து அங்கே வைத்தியம் பார்க்கறதுக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி திருப்பி டாக்டரோட பேசுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு மனைவியை கூப்பிட்டு போய் நேராக உள்ளே போவான். இங்கே ரிசப்ஷனில் இருக்கிற பையன் தடுப்பான். யோ இவ்வளோ பேர் டோக்கன் வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க, நீ பாட்டுக்கு நேராக உள்ளே போகிற, வந்து டோக்கன் வாங்கிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு 7ஆம் நம்பர் டோக்கனை போட்டு கொடுப்பான். இவன் ஏளனமாக பார்ப்பான், ஏன் நீ இப்போ தான் புதுசாக வேலைக்கு சேர்ந்திருக்கியா, இந்த ஆஸ்பத்திரியே தீப்பத்தி எரிஞ்சப்ப நான் தான் காப்பாற்றிருக்கேன், டாக்டர் எனக்கு தெரிஞ்சவர் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சிரிச்சிருவாங்க. அவனும் சிரிச்சுக்கிட்டு, யாரு நீ வந்து டாக்டருக்கு தெரிஞ்சவரா, போ காமெடி பண்ணாமல் போய் உட்காரு போ அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவான். மனைவி வந்து தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு உட்காத்தி வைப்பா. அந்த டாக்டர் வந்து இவனையும் 7ஆம் நம்பர் பேஷண்ட்டாக தான் பார்ப்பார். அங்கே போன உள்ளே போகும்பொழுது ஸ்நேகமாக சிரிப்பான். இவர் கண்டுக்கவே மாட்டார். அவன் சிரிச்சா மாதிரியே இவர் காட்டிக்க மாட்டார். மனைவிக்கு மருத்துவம் மட்டும் அவனுடைய மனைவிக்கு பார்த்துட்டு ஒரு சீட்டு எழுதி 75 ரூபா கொடு அப்படிம்பாரு. இவன் அப்போ தான் நினச்சிக்குவான், அந்த 100 ரூபாயே வாங்கியிருக்கலாம், இன்றைக்கி நம்ம 75 ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு இவருக்கு அப்படின்ட்டு 75 ரூபாய் கொடுத்துட்டு அவர் கொடுத்த மருந்தெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தோன்னே அப்போவும் மனைவி வந்து கோவமாக தான் பார்த்துட்டு இருப்பா, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் போயிட்டே இருக்கும். ஒரு நாள் அவர் வழக்கம் போல் அந்த மருத்துவர் வந்து அந்த தென்னந்தோப்பு வழியாக தன்னுடைய நாயை வாக்கிங் கூட்டிகிட்டு வரும்பொழுது அந்த நாய் ஏதோ ஒரு சவுண்டு கொடுக்கும். அதுக்கு பதிலுக்கு இந்த தோட்டக்காரன் வளர்க்கக்கூடிய அந்த தெருநாயும் வந்து ஒரு சவுண்டு கொடுக்கும்.
இது ரெண்டும் மாற்றி மாற்றி சத்தம் கொடுத்துக்கும் போது இது என்னவோ கோவம் வந்ததோ என்னன்னு தெரியல, நேராக போயிட்டு அந்த மருத்துவரோட நாய் மேலே பாஞ்சு அதனுடைய காலை கடிச்சிரும். உடனே இந்த மருத்துவருக்கு ரொம்ப கோவம் வந்துடும். இங்கிலீஷில் திட்டுவார், you bloody nonsense street dog அப்படின்லாம் திட்டுவார். அது நாய்க்கு என்ன புரியும்? அவர் வந்து ஏதோ கத்துறாருன்ட்டு டக்குன்னு அதே கோவத்தில் மருத்துவர் மேலேயும் பாஞ்சு அந்த டாக்டரையும் லேசாக கடிச்சு வச்சிரும். இந்த நிகழ்ச்சியை வந்து உள்ளேருந்து அப்போ தான் வெளியில் வந்து அந்த தோட்டக்காரனும் பார்த்து அதிர்ந்து போயிடுவான். அதிர்ந்து போயிட்டு அவர்கிட்ட ஓடி போயிட்டு அவருக்கு ஒரு கட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி அவர் கையை பிடிப்பான். அவர் கையை உதறி விட்டுட்டு no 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 I will take care அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கிளினிக் பக்கம் வேகமாக நடக்க ஆரம்பிச்சிருவார் நாயும் கூட்டிகிட்டு. இந்த மனைவியும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே இருப்பா. அவள் வேக வேகமாக உள்ளே போயிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு பையை எடுத்துகிட்டு கொஞ்சம் பணத்தையும் எடுத்துக்கிட்டு வருவா. கொஞ்சம் வீட்டை பார்த்துக்கியா, அதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவா. எங்கே பிள்ளை போகிற இந்த நேரத்தில் அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனவ ஒரு அரை கிலோ கறி எடுத்துகிட்டு வருவா. அரை கிலோ கறி எடுத்துகிட்டு வந்து நல்லா கறி குழம்பு வச்சு சாப்பாடு வடித்து அந்த நாய்க்கு வைக்கிற தட்டில் அந்த கறி குழம்பையும் சாப்பாடையும் ஊற்றி நல்லா சாப்பிடு சாப்பிடு, மனுஷனுக்கு தான் இன்னொரு மனுஷனை பற்றி தெரில, உனக்காவது தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய்க்கு வந்து கறி சோறு வைக்கிற மாதிரி இந்த கதையை முடிச்சிருப்பார் பிரபஞ்சன். இந்த கதை ஒரு நல்ல ஒரு பிரபஞ்சன் அவர்களுடைய ஆளுமையான ஒரு கதைன்னு நான் கருதுனேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Venkat. Thanks for listening.